ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே மேல் பப்பிங்க. மூணு மேல் பப்பி இருக்குங்க. ப்ரௌன் கலரில் இருக்குது. அது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு. இன்னொரு இன்னொரு மேல் பப்பி இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு பிளாக் பப்பி இருக்குது. மொத்தம் நாலு மேல் பப்பி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அம்மா இல்லாமல் ஒரு ஏழு பப்பி போட்டிருந்தேன். மூணு ஃபீ மேலு, நாலு ஃபீமேல் பப்பி போட்டிருந்தேன். அதாவது நாலு பெண் பிள்ளை, மூணு ஆண் பிள்ளை போட்டிருந்தேங்க. அதில் ஒரு ஆண் பிள்ளை இறந்துருச்சு. அதில் ரெண்டு ஆண் பிள்ளையும் நாலு பெண் பிள்ளையும் இருக்காங்க. தயவு செய்து இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க. ஒரு கம்பெனியில் வச்சு தான் நாங்கள் சா அதுக்கு அந்த பப்பிகளுக்கெல்லாம், அந்த ஆறு பப்பிகளுக்கும் சாப்பாடு கொடுத்துட்ருந்தோம். முந்தா நாள் மழையில் ஒரு பப்பி இறந்துருச்சு. இந்த இந்த பப்பிங்க தாங்க. இப்போ அந்த ஓனர், அந்த பில்டிங் ஓனர் இந்த பப்பியை எடுக்க சொல்லிட்டாரு. அதனால் ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு வந்திருக்குறேங்க. இந்த பிள்ளைங்க இருக்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுது. நாலு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பையன் இருக்காங்க. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தான் தனித்தனியாக வீடியோ எடுக்கலை. தயவு செய்து இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க. இந்த மழையில் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. Thank you.